பணம் 10 லட்சமும் இந்த நாட்டில் பாதி பங்கும் உயில் எழுதி வைத்திருக்கின்றேன். இதை பெற்றுக்கொண்டு உடனே உடைய மகளை அழைத்துக் கொண்டு வாங்கம்மா.
கொடுங்க. பத்திரம் கரெக்டா இருக்குதா?
சரியா இருக்குமா?
சரிதான். எனக்கு தேவை பணம், 10 லட்சம் பணம், பாதி ராஜ்யம். அம்மா நான் மாடி மேல மாடி வச்சு, ஏணி மேல ஏணி வச்சு, அம்மா நான் சந்தோஷமா வாய போறேன்டி. சக்காரீங்களா? அம்மா நான் போயிட்டு வரேன்டி. அடி கேள்வியை போயிட்டு வரேன்டி.
எவ்வளோ எப்படி இறந்துருவாங்க.
நம்ம கல்யாணத்துக்கு இவ்வளோ கஷ்டப்படுறாளா? எங்கன்னா சந்தோஷமா தானே கல்யாணம் பண்ணிக்கணும். இவ்வளோ கஷ்டப்படுறாளா என்னமோ?
நீ கட்டிக்கியா?
யா நாயா கட்டிக்கினா சந்தோஷமா குடும்பம் நடத்துறேன்னு ஆயிராள என்னமோ அந்த காலத்துல போயிட்டு. ஐயா இதை நீங்க கேட்ட பண்ணி இவதாங்க திருமணம் நடத்துங்க.
என் மகள் இவள் தானா?
ஆமாங்க.
என் மகனை திருமணம் செய்து கொள்ள வந்திருக்கின்ற மணப்பெண் இவள் தானா?
இறங்கி வந்த என் சக்கால் இறங்கி வந்துட வச்சுக்க, இந்த ஊர்ல வர மாப்பிள்ளை கூட இருக்க மாட்டாங்க. ஜாக்கிரதை.
நீ இறங்கி போவாத, உன்னை பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க. கிளம்பு.
ஆமா போயிட்டு வரேன். போற யாரும் வருத்தப்படாதீங்கம்மா.
அடிப்பாவி, உன்னை போல கொடும் பாவி யாரு இந்த உலகத்துல இருப்பாங்க? என்ன பெற்றெடுத்த தாயா இருந்திருந்தா இப்படி இருந்து படப்படத்துக்கு திருமணம் செஞ்சு வைப்பாளா? நீ மாற்றாதா என்பதை நினைச்சு போயிட்டு போறிய பாவி.
ஐயோ ஆண்டவா, இறைவா, இது என்ன சோதனை? மாற்றாந்தாயா?
ஐயா,
உங்களை பெற்றெடுத்த தாய் அவள் கிடையாதா?
விதி யாரை விட்டது ஐயா?
ஆண்டவா, மாற்றாந்தாய் கொடுமை என்பதை என் காதளவில் கேட்டிருக்கின்றேன். ஆனால் இப்போதுதான் அந்த உண்மையை நேரில் பார்க்கின்றேன்.
ஐயா,
10 மாதம் சுமந்து பற்பல இன்னல்கள் சகித்து பெற்றெடுத்த தாயா இருந்திருந்தால் ஒரு இறந்த பிணத்துக்கு பெண் கொடுக்க முன் வருவார்களா? மாற்றாந்தாய் என்பதால் தான் பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் ஆசைப்பட்டு இப்படி ஒரு செயலை செய்திருக்கின்றார்களே.
அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, இதே கிராமத்தில் வாழ்ந்து சீரும் சிறப்போடு வாழ்ந்த ஐயா முனுசாமி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் இறந்து 2 ஆண்டு காலம் சென்றாலும் அவரது நினைவால் வாடிக்கொண்டிருக்கும் பிள்ளைகள், பேர குழந்தைகள், மகள்கள், மருமகள்கள், மருமக பிள்ளைகள், இவர் வாழ்கின்ற காலத்திலே மக்களுக்காக எவ்வளவோ சம்பாதித்திருக்கலாம், பெற்றெடுத்த பிள்ளைகளுக்காக எவ்வளவோ சம்பாதித்திருக்கலாம். ஆனா இந்த பத்மாவதி தெய்வீக திருமணம் ஒரு இறந்து போன பிணத்துக்கு தாலி கட்ட போறா. உங்கள் வீட்டு பிள்ளையாக நினைத்து பூ எடுத்து வாழ்த்தி போடுங்க.
மாங்கல்யம் இறந்து போன பிணத்தின் சாட்சியாக வைத்து இறந்து போன பிணத்துக்கு தாலி கட்ட போறார். காலம் சென்ற ஐயா அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய, முக்தி மோட்சம் அடைய, சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய முன்சாமி ஐயா அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய அவர் பெயரை நினைத்து கொண்டு உங்களால் இயன்ற காணிக்கையை இந்த மாங்கல்யத்தின் மீது வைத்து பூவெடுத்து இந்த மங்கையை வாழ்த்துங்க. இந்த காலை நேரத்திலே ஒருவர் வாக்கு இல்லை என்றாலும் ஒருவர் வாக்கு பலிக்கும். இந்த பெண்ணுக்கு நல்லது ஒரு வாழ்க்கை கிடைக்கும். தங்கள் வீட்டு மகளாக பாவித்து உங்களால் முடிந்த இயன்ற உதவியை செய்து பூவை எடுத்து போட்டு வாழ்த்துங்க. நல்லதே நடக்கும். காலம் சென்ற முனுசாமி ஐயா அவர்கள் ஆன்மா சாந்தி அடையும். நன்றி, வணக்கம்.
அம்மா பத்மாவதி, என் மகன் மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் அவனுடைய திருமணத்தை எப்படியெல்லாம் நடத்த வேண்டும் என்று மனதில் மனக்கோட்டி கட்டினேன் அம்மா. என் மகனோ இறந்த பிணமாக கிடக்கின்றான். என் மகன் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும், அவன் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திருமணமே. எப்படியோ என் மகனுக்கு திருமணம் நடந்து முடிந்தால் அதுவே எனக்கு போதுமானதம்மா. அம்மா, மக்களை பெற்ற மகராசிகளே, பிள்ளைகளை பெற்ற புண்ணியவதிகளே, என் மகனுக்கு திருமணம் நடக்க போகுதம்மா. இறந்த என் மகனுக்கு திருமணம் நடக்க போகின்றது. திருமணம் நடக்கும் நேரத்திலே மலர் தூவி என் மகனை ஆசீர்வாதம் செய்யுங்க அம்மா. மலர் தூவி என் மகனுக்கு ஆசீர்வாதம் செய்யுங்கள். ஆகட்டும் அம்மா, ஆகட்டும் அம்மா. அம்மா, அம்மா பத்மாவதி.
அம்மா, என் வாழ்க்கை இப்படிதான் எழுந்து போக வேண்டுமா தாயே? அம்மா, மை வடித்த கண்ணிரண்டும் மண் பார்க்கும் பாவனையில்,
மாமா வாழ்த்துங்கம்மா, வாழ்த்துங்க. கீழே வாடி, கீழே வாடி.
மை வடித்த கண்ணிரண்டும் மண் பார்க்கும் பாவனையில், கைப்பிடித்த நாயகனே கட்டழகை கண்டு வர,
கைப்பிடித்த நாயகனில் கட்டழகை கண்டு வர.
கைப்பிடித்த நாயகனே கட்டழகை கண்டு வர, மெய் சிலிர்த்து முகம் சிவக்கும் மெல்லிடையா கூந்தலிலே தேவன் வந்து பாடுகின்றார், தேவி நடமாடுகின்றார்.
மேல வைங்க.
நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகின்றார், சேர்ந்து வரும் நேரத்திலே தேவி நடமாடுகின்றார் நாதஸ்வர ஓசையிலே.
பூ எடுத்து மேல வாழ்த்து. மேல வைமா. பூ எடுத்து மேல போடுங்க.
அம்மா, ஐயா, கற்பில் ஒரு கண்ணகியா, காதலுக்கு ஜானகியா. ஐயோ, இந்த பாவி செய்ய கொடுமையை பாருங்கப்பா.
கற்பில் ஒரு கண்ணகியா, காதலுக்கு நாயகியா,
கற்பில் ஒரு கண்ணகியா, காதலுக்கு ஜானகியா, சிற்ப மகள் வாழ்கவென்று பார்ப்புடனே வார்த்திடுவார்.
சிற்ப மகள் வாழ்கவென்று வாத்துரிமை வாத்துகிறார்.
சிற்ப மகள் வாழ்கவென்று பார்ப்புடனே வார்த்திடுவார்.
உட்காருமா உட்காருமா, போடுமா, அப்படியே உட்காருங்க.
பத்தினியை காவல் கொண்டு பார்ப்புகமே வாழ்கவென்று சத்தியத்தின் மேடையிலே தேவி நடமாடுகின்றார்.
நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகிறான். சேர்ந்து வரும் மேளத்திலே தேவி நடமாடுகிறார். நாதஸ்வர ஓசையிலே.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா,
அம்மா அம்மா
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, அம்மா, என்னப்பா எனக்கு இப்பேற்பட்ட திருமணத்தை செஞ்சு வச்சுட்டேனப்பா.
அம்மா, குழந்தைய வாழ்த்துங்கம்மா.
அப்பா, அன்பான உறவு இது ஆகாத மரபு, ஏன் இந்த பிரிவு? இது இறைவனின் முடிவு, இறைவனின் முடிவு. அன்பான உறவு. ஐயோ அம்மா, அன்பான உறவு இது ஆகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? இறைவனின் முடிவு, இறைவனின் முடிவு. அன்பான உறவு ஆண்டவா, அம்மா, ஐயா, பாசம் பெரிதேன்று பறந்தோடி வந்த உன்னை என் வாழ்க்கை இப்படி வாழ்ந்து
ஆ
பாசம் பெரிதேன்று பறந்தோடி வந்த உன்னை பிணந்தான் வீழ்த்து விட்டான் விண்ணிலே, நீ கண் மூடி சாய்ந்து விட்டாய் மண்ணிலே, நீ கண் மூடி சாய்ந்து விட்டாய் மண்ணிலே.
அன்பான உறவு ஆகாத பிரிவு, ஏன் இந்த முடிவு? இறைவனின் தீர்ப்பு, இறைவனின் தீர்ப்பு.
அம்மா, யாரும் இல்லாத அனாதை இறந்து போன பிணத்துக்கு தாலி கட்டி கொண்டு வைத்து சென்று விட்டால் மாற்றாந்தாய். பொண்ணோ பொருளோ இருந்து பொருள் உதவி செய்திருக்கலாம். ஆனால் நம்மோடு வாழ்ந்த முனுசாமி ஐயா இருக்கின்ற பொழுது மக்களுக்கு எவ்வளவோ வாரி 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 கொடுத்திருக்கிறார். அதனால்தான் 2 ஆண்டு காலம் சென்றாலும் அவரது பெயரை இன்று நாம் உச்சரித்துக் கொண்டே இருக்கிறோம். யாரும் இல்லாத அனாதைக்கு சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய முனுசாமி ஐயா இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறார். நம் நினைவு நாள் அன்று நம் சொந்த பந்தங்கள் யார் யாரெல்லாம் நமக்காக அழுது கொண்டிருக்கிறார்கள், நாம் பேர் வைத்த பேர குழந்தைகள் நமக்காக அழுது கொண்டிருக்கிறதா, நாம் பெற்றெடுத்த மகள்கள் நமக்காக அழுது கொண்டிருக்கிறதா, தாம் பெற்றெடுத்த மகன் அழுது கொண்டிருக்கிறார்களா என்று பார்த்து கொண்டிருக்குமா? அவர் சரீரம் இந்த மண்ணிலே அழிந்தாலும் ஐயா ஆன்மா இங்க சுத்தி உலாவிக் கொண்டிருக்குமா? ஏழையாக இருக்கக்கூடிய இந்த பத்மாவதிக்கு இறுதியாக இந்த குடும்பத்தார் சேர்ந்து தாய் விட்டு கோடியாக ஒரு சிறு சீர் செய்கிறேன்.
ஐயோ அம்மா,
அண்ணனை கூப்பிடு, அவர் கையில கொடு, கையில கொடு, எல்லாம் முடியுமா, எல்லாம் முடி.
ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ அம்மா, என்ன பாரு, இந்த கோயில பார்க்க வந்திருக்கிறீங்களப்பா.
ஐயோ அம்மா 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 எனக்கு வருகுது வருகுதும்மா. அம்மா எனக்கு வருகுது வருகுதும்மா. அம்மா எனக்கு தாய் வீட்டு கொடித்தா வருகுதும்மா. ஐயோ இந்த கடவுளை இந்த கோலத்துக்கு ஆளாகிட்டனம்மா. ஐயோ அம்மா எங்களை பாசமான தெய்வமே முனிசாமி அப்பா. அம்மா எனக்கு வருகுது வருகுதும்மா. அம்மா எனக்கு வருகுது வருகுதும்மா. அம்மா எனக்கு தாய் வீட்டு கொடித்தா வருகுதும்மா. எங்களை பாசமான தப்பா அப்ப எனக்கு சுருட்ட புளிய மரம் அடைய சதிகர தெய்வமே. எப்ப நீங்க நாங்க சூதாடும் ஆனந்தவனா. ஓய பாசக்காரப்பா அப்ப எனக்கு சுருட்ட புளிய மரம் ஓய ரோசக்காரப்பாவே ஓய பாசக்காரப்பா. எப்ப நீங்க சூதாடும் ஆனந்தவனா. ஐயப்பா இன்னைக்கு நாங்க சூதாடி விடு வந்தா ஓய பாசக்கார மனுசாமி அப்பா. இன்னைக்கு நாங்க சூதாடி விடு வந்தா நீ பெத்த மக்களுக்கு சொட்டு தண்ணி யார் கொடுப்பா?
சூதாடி வீடு வந்தா நீங்க பெற்ற பிள்ளைங்க சூதாடி வீடு வந்தா இந்த பாவிக்கு சொட்டு தண்ணீர் யார் கொடுப்பா?
சாமி அப்பா ஐயப்பா இன்னைக்கு எனக்கு பம்ப புளிய மரம் ஓய சதிகார தெய்வமே. எப்ப நீங்க நாங்க சூதாடுவோம் ஆனந்தவனா முனிசாமி அப்பா. ஐயப்பா இன்னைக்கு நாங்க சூதாடி விடு வந்தா நீ பெத்த மக்கள் நாங்க சூதாடி விடு வந்தா எப்ப எங்களுக்கு பச்சை தண்ணி யார் கொடுப்பா?
பம்ப புளிய மரம் முனுசாமி அப்பா, பம்ப புளிய மரம் நாங்க பந்தாடும் நந்தவனம். பந்தாடி வீடு வந்தா உன் பிள்ளைகளுக்கு பச்சை தண்ணீர் யார் கொடுப்பா?
ஓய பாசக்காரப்பாவே இன்னைக்கு சீமசர விளக்கு என் பாசக்கார தெய்வமே. எப்ப நீங்க நாங்க சிந்தாதே நீ விளக்கு.
ஓ முனுசாமி அப்பா, இன்னைக்கு நாங்க சிந்தி எறிகிறோம்ப்பா. நீ பெத்த மக்கள் நாங்க சிந்தி எறிகிறோம்ப்பா. இன்னைக்கு அப்பா இல்லதானதியா? இன்னைக்கு அப்பா இல்லதானதியா? நாங்க பரதேசியா குந்தேரப்பா. எப்பா எப்ப எங்களுக்கு சீம சர வழக்கு ஓ எப்பா சக்கர தெய்வமே, எப்ப நீங்க நாங்க சிந்தாதே நீ விளக்கியா அப்பா. இன்னைக்கு நாங்க சிந்தி எறிகிறப்பா. நீ பெத்த மக்கள் நீங்க நாங்க சிந்தி எறிகிறப்பா. இன்னைக்கு அப்பா இல்லாத நதியா நாங்க பரதேசியா குந்தேரப்பா. அப்பா எப்ப இந்த பாவிங்களுக்கு நாங்க கட்டி தயிர் எடுத்து, எப்ப நீங்க நாங்க கட்டி தயிர் எடுத்து, எப்பா சக்கர தெய்வமே, இன்னைக்கு நாங்க கை கொண்டு மத்தெடுத்து அப்பா.
கட்டி தயிர் எடுத்து அப்பா நாங்க கட்டி தயிர் எடுத்து நீ பெற்ற பெண்ணுங்க கை கொண்டு மத்தெடுத்து.
ஓ எப்பா, என் பாசக்கார அப்பாவே, இன்னைக்கு நாங்க சாஞ்சி கடையும் போது ஓ என் சதிகார தெய்வமே, எப்ப எனக்கு சங்கு சத்தம் கேட்டதம்மா. அப்பா இது யாரு வீட்டு சங்கு என்ன? இது யாரு வீட்டு சங்கு என்ன? எங்க அப்பாவோட சங்குன்னு எனக்கு தகுந்தவங்க சொன்னாங்க. அப்பா அப்பா எங்களை விட்டு இரண்டொரு காலமாக பிரிந்து சென்று விட்டீர்களே அப்பா. இன்னைக்கு அப்பா தானே நினைக்கிறோம் அப்பா. இனிமே நாங்க யாரப்பா அப்பான்னு கூப்பிட முடியும்? அப்பா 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 நீ இல்லை நான் அப்பா முனுசாமி அப்பா, நீ இல்லைன்னா பெத்த பிள்ளைகளை ஆதரிக்க யாருப்பா இருக்கிறாங்க? நாங்க அப்பால தானே நினைக்கிறோம் அப்பா.
அப்பா நீ இல்லைன்னா முனுசாமி அப்பா,
முனுசாமி அப்பா, அப்பா நீ இல்லே நான் நீ பெத்த மக்கள் ஆதரிக்க யார் இருக்கா? புது வேட்டி வாங்கி வந்தேன் அப்பா, உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா அப்பா.
புது வேட்டி வாங்கி வந்த முனுசாமி அப்பா, உங்க பொண்ணுங்க பிள்ளைங்க எல்லாம் உன்னை புதைச்ச இடம் நாங்க வந்து பார்ப்பதற்கா?
அப்பா எத்தனை பிறவியோ அப்பா, எத்தனை பிறவியோ இனி உன்முகத்தில் நான் விழிக்க எங்கே போய் அடைப்பேன் அப்பா? இந்த பாவி நான் பெற்ற கடனே நான் தீர்க்க அப்பா.
எங்கே போய் அடைப்போம் அப்பா முனுசாமி அப்பா, நீ எங்களை பெற்ற கடனே நாங்கள் தேர்க்க.
நான் கண்ட கனவுல நந்தவனோ எரிஞ்சது, அந்தவனோ நீ என்று அப்பா எனக்கு அப்புறம்தான் தெரிஞ்சது. முனுசாமி அப்பா,
நாங்க கண்ட கனவுல நந்தவனோ எரிந்தது, அந்தவனோ நீ என்று முனுசாமி அப்பா உங்க பிள்ளைகளுக்கு அப்புறம்தான் தெரிஞ்சது.
நாங்க கஷ்டப்பட்ட காலத்தில நீ கலகலன்னு சிரிச்சிருப்பே, உன் கரை வச்ச வெட்டியாலே அப்பா எங்க கண்ணீரைத்தான் தொடச்சிருப்பேன் அப்பா.
நீ கஷ்டப்பட்ட காலத்திலே உங்க பிள்ளைங்க கலகலன்னு சிரித்திருக்கும். நாங்கள் அழும்போது அப்பா நீ கரை வச்ச வேட்டியால எங்க கண்ணீரைத்தான் அப்பா நீ தொடச்சிருப்ப.
முனுசாமி அப்பா, கடைசி மூச்சு நிக்கிறப்போ யாரையப்பா நினைச்ச?
உன் கடைசி மூச்சு நிக்கிறப்ப நீ யாரப்பா நினைச்ச? நீ பெற்றெடுத்த பிள்ளைகளை நினைச்சியா? இல்ல உன் பேர குழந்தைகளை நினைச்சியா? இல்ல உன் சொந்த பந்தத்தை நினைச்சியாப்பா? கடைசியில உனக்கு இந்த கதி வந்து நேர்ந்துடுச்சப்பா.
கடைசி மூச்சு நிற்கிறப்போ நீ யாரப்பா நினைச்ச?
முனுசாமி அப்பா, கடைசி மூச்சு நிக்கிறப்போ யாரப்பா நினைச்சேன்? கலங்கு நின்னு பிள்ளை இன்னா உன் சாவ கூட மறைச்ச. எங்களுக்கு திருநீர் பூசின கை அங்கு திருநீரையானதோ. நான் திரும்பி வந்து பார்க்கும்போது என்னை பெற்ற தெய்வம் எங்கே போனதோ?
எங்களுக்கு அப்பா நீ திருநீர் பூசின உன் கை சுடுகாட்டில் திருநீராயானதோ. எரிச்சு விட்டு திரும்பி வந்து பார்க்கிறப்போ உன்னுடைய உடல் எல்லாம் திருநீராயானதோ.
அப்பா, என்ன போல பாவி யாரோ இங்கு வந்து பொறக்கல. கொல்லி வைக்கும் குடுப்பனதா எனக்கு இங்கே கிடைக்கல. முனுசாமி அப்பா.
என்ன போல பாவி யாரும் இங்கு வந்து பிறக்கல. கொல்லி வைக்கும் குடுப்பனையூனி பெற்ற பிள்ளைகளுக்கு அனைவருக்குமே கிடைக்கல.